வணக்கம் நேர்களே. பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, மனதைரியம் அதிகரித்து காணப்படும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க நேரிடும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதிக முயற்சி தேவை. விட்டு கொடுப்பே வெற்றியை நிர்ணயிக்கும் என்பதை உணருங்கள். மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத காரியங்கள் வெற்றியை தரும். மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தாலும் தன்னம்பிக்கையால் வெற்றி காண்பீர்கள். கடகராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அவசர முடிவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். கன்னிராசி நேர்களே, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை காண்பீர்கள். சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். துளாராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களால் மனக்கசப்பு ஏற்படும். விருச்சிகராசி நேர்களே, மனதிலே தைரியம் அதிகரிக்கும். மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். புதிய நட்பால் நன்மை உண்டு. தனுசு ராசி நேர்களே, மனதைரியம் அதிகரிக்கும். தொழில் ரீதியில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. முயற்சி செய்தால் பல நன்மைகள் கிட்டும். மகர ராசி நேர்களே, பொறுமை அவசியம். வீண் கோபத்தால் மனசோர்வு ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். கும்பராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பல நன்மைகள் உண்டு. மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. முயற்சியுடன் செயலாற்றுங்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். நீண்ட கால ஆசை நிறைவேறும்.